சந்தான பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த குழந்தை பேரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சாம விமோச்சனம் ஒன்று இருக்கும். நிறைய பேர் அதான் கேட்டிருக்காங்க கொஸ்டின்ஸு. இந்த பழனி அப்படிங்கிறது சொன்னேன்ல, போகர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி, அதை சுற்றி இருக்கக்கூடிய நவபாசனம் இருக்கும். இந்த சாபம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பாவ விமோச்சனமாக இருக்கலாம், சாப விமோச்சனமாக இருக்கலாம், இல்லை அவங்க வாங்கிட்டு வந்த வரமாக இருக்கலாம், கர்மாவாக இருக்கலாம், ஆன்மாவில் இருக்கக்கூடிய கரையாக இருக்கலாம். ஸோ இது எதுவாக இருந்தாலும் முருகன் கண் வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த முருகனே வந்து பிறக்கக்கூடாதா அப்படின்னு. ஸோ அந்த தீர்த்தம் மகா தீர்த்தமாக வீட்டில் வந்து சூனிய கோளாறு இருக்குது, பயந்த கோளாறு இருக்குது, தடை இருக்குது, இல்லை ஏதோ பிரச்சனை இருக்குது, ஏதோ உருப்படாத ஒரு நிகழ்வாக நடந்துகிட்ருக்கு, எதுவுமே வந்து எங்கள் வீட்டில் நல்லதே நடந்ததில்லை. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் எந்த வீட்டில் கந்த சஷ்டி டெய்லி ஒலிக்கிறதோ அந்த வீட்டில் கஷ்டமே இருக்கு.
முருகா உன் திருவடிக்கான.
இப்போ நிறைய பேர் முருகர் பக்தர், தீவிர பக்தர்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து எனக்கு முருகரே குழந்தையா வந்து பிறக்கணுன்ற மாதிரி தான் கேக்குறாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்றது சார்?
அதாவது சந்தான பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த குழந்தை பேரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சாப விமோச்சனம் ஒன்று இருக்கும். நிறைய பேர் அதான் கேட்டிருக்காங்க கொஸ்டின்ஸு. சாபம் அப்படிங்கிறது இருக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா திருஷ்டினால இருக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இவங்க தான் வந்து பிறக்கணுன்றது விதி இருக்கும். சில பேர் குழந்தை தள்ளி போயிட்டே இருக்கும், என்ன ரீசனே தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக பார்க்கும்போது உங்கள் குடும்பத்தில் தாத்தா பாட்டி எல்லாம் வெயிட் பண்ணி அவங்களோட இது குழந்தையாக பிறக்கணுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை இருந்தது சாப விமோச்சனம் தீரணுங்கிறதுக்கு தான் நான் பழனிக்கே போக சொல்லியிருந்தேன். இந்த பழனி அப்படிங்கிறது சொன்னேன்ல, போகர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி, அதை சுற்றி இருக்கக்கூடிய நவபாசனம் இருக்கும். இந்த காற்றலையோடு எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போகிறதுனால அங்கே உள்ள வாக்கெல்லாம் உண்மையில கொடுத்து வச்சுருக்கவங்க தான். ஆனால் இந்த சாபம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பாவ விமோச்சனமாக இருக்கலாம், சாப விமோச்சனமாக இருக்கலாம், இல்லை அவங்க வாங்கிட்டு வந்த வரமாக இருக்கலாம், கர்மாவாக இருக்கலாம், ஆன்மாவில் இருக்கக்கூடிய கரையாக இருக்கலாம். ஸோ இது எதுவாக இருந்தாலும் முருகன் கண் வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த முருகனே வந்து பிறக்கக்கூடாதா அப்படிங்கும்போது தான் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை பெண் குழந்தை ஆசை நிறைய இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா முருகனே பிறக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை முருகனுடைய அந்த அந்த எனர்ஜியோடய இருக்கணுங்கிறதுக்கு விரதம்லாம் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் ஏலக்காய் மாலை, அப்போ நம்ம பழனிக்கு போகும்பொழுதோ பழனிக்கு போக முடியலையோ, இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஐடல், இல்லைன்னா இவங்க அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில் எதுவாக இருந்தாலும் ஒரு ஏழு நாளைக்கு சூப்பராக ஒரு ஏலக்காய் மாலை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு ஏலக்காய் வந்து கோர்த்து வச்சுக்கணும்.
ம்.
கோர்த்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து முருகன் கிட்ட வந்து ஒரு சிலைக்கிட்டேயோ இந்த முருகன் சிலையிலேயோ போட்டு வச்சிடணும். சில பேர் ரொம்ப தெரிஞ்ச கோயிலாக இருக்குது அப்படின்னாக்கா இதுமாரி ஐயா அவங்க பாதத்தில் வச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு டெய்லி போய் வச்சுட்டு ஒரு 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 பத்து நிமிஷம் பாதத்துலேயே வச்சு வச்சு எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பழனிங்கிற பெரிய கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும், போய் வச்சு வச்சுட்டுலாம் எடுக்க முடியாது. ஒரே தடவை போயிட்டு கையிலேயே வச்சுக்கிட்டு நம்ம ப்ரே பண்ணிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். ஸோ ஏலக்காய் மாலை நூற்றி எட்டு மாலை ஏழு நாள்.
ஓ முருகா ஓ முருகான்ற ஒரு ஒத்த வார்த்தையை மட்டுமே ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வீட்டில் பத்திரமா வச்சுக்கலாம். இல்லை ஐடல்லே போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃபோட்டோலேயே போட்டு வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு பழனி போகிறதுக்கு முடியுதுன்னா அது கையிலே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே அங்கே உள்ள பூஜை பண்ணுறவங்க கிட்ட ஐயா அவங்க பாதத்தில் வச்சு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கலாம். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சந்தான பாக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏலக்காய். ஸோ அப்போ வந்து நம்ம அவருக்கு பிடிச்ச பானக்கம்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா வெல்லம், வெல்லம் சேர்ந்து ஏலக்காய் நீர் அப்படி சொல்லியிருக்கோம் இல்லையா? ஏலக்காய் மாலையாக போட்டு இந்த ஏழு நாள் ஏழு நாள் வந்து விரத முறை கூட எடுத்துக்கலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை வந்து சாப்பிடாம இருக்கலாம். இல்லைன்னா ஓ எனக்கு அந்த மாதிரியான இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நான் வந்து வந்து ஓம் முருகான் மட்டுமே சொல்லிக்கிறேன் நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு அந்த சொல்லும் பொழுது அந்த ஏலக்காய் மாலை நூற்றி எட்டு கோத்து கோத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சுட்டு அந்த முருகன் கூடயே எடுக்கலாம். கடைசி அந்த ஏழு நாள் அந்த பூஜை முடியுது, அந்த விரதம் முடியுதுன்னு பார்த்தீங்க இல்லையா, அந்த ஏலக்காய் மாலையை அப்படியே உதுத்து அப்படியே என்ன பண்ணால் அந்த தண்ணி நான் சொன்ன மாதிரி அந்த பானக்கம் சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணியில வெள்ளம் நீர் எடுத்து ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டுன்னு அவ்வளோ நிறைய இருக்கும். அதை சொம்பு நிறையா நம்ம தண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
அந்த தண்ணீரை நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் குடிச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீரை குடிக்கலாம். இந்த பானக்கங்கிறது வந்து கெட்டு போகாது கண்டிப்பாக.
ம்.
இதை குடிக்க குடிக்க அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வீட்டில் இருக்கவங்க சாப விமோச்சனம்.
ம்.
ஏலக்காய் என்றாலே அது வந்து பார்த்திங்கன்னா சாப விமோச்சனத்துக்கான மிகப்பெரிய மூலிகை. அது வேறு இல்லாமல் ஓம் முருகா சான் பண்ண சான்ஸ் இருக்கும் இல்லையா? அப்போ கர்ப்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லைன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா மருத்துவ மருந்தாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒன்று தடையாக இருக்கும். அதுதான் பார்த்திங்கன்னா இந்த கர்ப்ப தடை, அதுதான் சாப விமோச்சனம். இது முருகனுடைய வேல் அவ்வளோ ஒரு ஆப்ரேஷன் பண்ண கத்தி மாதிரி அப்படி போய் அப்படி ஒரு விஷயங்கள் எவ்வளோ பேர் வேண்டுதல். இந்த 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 பரிகாரம் சிம்பிளாக நூற்றி எட்டு அந்த ஏலக்காய் மாலை அவங்கள பூஜை பண்ணி அந்த கடைசி ஏழாவது நாள் எடுத்து அந்த ஏலக்காயெல்லாம் எடுத்து அதை அந்த தண்ணியில் போட்டு வச்சுட்டு, அது தண்ணி மீன்ஸ் அந்த வெள்ளை நீரில் போட்டு வச்சுட்டு அதை வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்க வச்சு குடிக்க குடிக்க, ஏன்னா ஒரு சொம்பு தண்ணி தானே, ஒரு வாரத்துலேயே காலி ஆகிடும்.
ம். கண்-
ஸோ அந்த தீர்த்தம் மகா தீர்த்தமாக அமையும். அவங்க எடுத்து குடிக்க குடிக்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எடுத்துக்கலாம், வீட்டில் உள்ளவங்க குடிக்கலாம். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை, குழந்தை பிரச்சனை இருக்குன்னா அதை எடுக்க எடுக்க அவங்களுக்கு வந்து இறைவன் அருளாக பொருளாக இந்த சாப நிவர்த்தும் கர்ப்பத்தடை நீங்கும். இது ஒன்று.
கண்டிப்பா.
இதே மற்றவங்க வீட்டில் இருக்கவங்க குடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஒன்று தடை இருக்கும் இல்லையா, அந்த தடை நீங்கும். இதுதான் முருகனுடைய அருள். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எந்த நிறைய ஊரில் இருக்குது, அதில் திருச்செந்தூர் முருகன் இருக்காங்க, எவ்வளோ முருகன் இருக்காங்க.
கண்டிப்பா.
ஆனால் ஏன் நான் பழனி அப்படிங்கிறத யோசிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் வந்து நவபாசனத்தின் காற்று இருக்குது, அதன் ஆற்றல் இருக்குது, அதுக்குன்னு தனி ஒரு கட்டமைப்பே இருக்குது அந்த மலையில். மலையை நினச்சோ இல்லை முருகனை நினச்சோ இல்லை அங்கே போயோ இப்படி வந்து நம்ம விரத முறை. அப்போ முருகன் அருளோடு ஒரு அற்புதமான ஒரு குழந்தை கண்டிப்பாக பிறந்தே தீரும், கர்ப்பத்தடை நீங்கும். ஸோ இதான் அந்த பானக்கத்தின் ஏலக்காய் மாலை, இந்த நூற்றி எட்டு மா ஏலக்காயில் செய்யக்கூடிய சங்கல்பம். இதை வீட்டிலே இருந்து கூட பண்ணலாம். முரு அதான் முருகன் பாதத்தில் வச்சு முடியுங்க. ஒரு நாள் முடியலையா, காலை ஒரு ஏழாவது நாள் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, நீங்கள் முருகன் நினச்சி கையில் வச்சுக்கோங்க. ஏழாவது நாள் முடிக்கிறீங்க பார்த்தீங்களா, இதான் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலை ஒரு பாதத்தில் வச்சு எடுத்து வந்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த நீரோட கலந்து பருகும் பொழுது மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கும்.
கண்டிப்பா சார், இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து முருகனோட அருள் பெறுறதுக்கான ஒரு ரகசிய மந்திரம் வந்து கேக்குறாங்க. அதுக்கு என்ன சொல்லலாம்?
அதாவது ரகசிய மந்திரம்லாம் கிடையாது, ஓப்பன் மந்திரம் தான்.
<laughs>
பெரிய விஷயமா இருக்குது. வேல் மாறல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேட்கணும்.
ம்.
அதாவது அதை பற்றி சொல்லணும். வேல் மாறல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் அவ்வளோ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம் தான் வேல் மாறல்ங்கிறது. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்குது.
ம்.
ஆனால் வேல் மாறல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வாழ்க்கையை மாற்றும்.
ம்.
ஒரு வீட்டில் வந்து சூனிய கோளாறு இருக்குது, பயந்த கோளாறு இருக்குது, தடை இருக்குது, இல்லை ஏதோ பிரச்சனை இருக்குது, ஏதோ உருப்படாத ஒரு நிகழ்வாக நடந்துகிட்ருக்கு, எதுவுமே வந்து எங்கள் வீட்டில் நல்லதே நடந்ததில்லை. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இன்றைக்கி ஏதோ காலையில் மாலையில் காலையில் மாலையில் காலையில் மாலையில் வேல்மாறல் மட்டும் வீட்டில் நம்மளால் சொல்ல முடியலான்னு பரவாயில்ல, அந்த கேட்கலாம். அந்த இன்றைக்கி வந்து யூடியூப்பில் போட்டு நீங்கள் பாட்டு கேட்க வேண்டியது தான். கேட்க கேட்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய செவருக்கும் கூட காது உண்டு தான். அந்த இடமே புனிதமாகும், சுத்தமாகும், சக்தியாகும், பக்தியாகும். ஸோ இந்த மாதிரி வேல்மாறல் கேட்கணும்.
கண்டிப்பா.
இது ஒன்று. ஓம் சரவண பவன் அப்பலேன்னு சொல்லிட்டு இருக்கோம். ரொம்ப சிம்பிள். டெய்லி குளிச்சுட்டு ஒரு நூ நூற்றி எட்டு தடவை சொல்ல முடியலையா, இருபத்தி ஏழு தடவை சொல்ல முடியலையா, ஒம்பது தடவை, அவ்வளோதான். ஒம்பது தடவை ஓம் சரவண பவ இன்னைக்கு நாள் முழுக்க எனக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இது ரகசியமே கிடையாது. ஓம் என்றால் பிரணவம், அந்த சரவண பவ சரவண பவ அப்படிங்கிறது நம்மளோட சக்ராஸோடைய சக்திகளுக்கு ஊட்டம். அது வந்து பார்த்திங்கனாக்கா அது கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ ரகசியம் அல்ல, இது ஓப்பனாக இருக்கக்கூடிய ஓம் சரவண பவ இல்லைன்னா வேல்மாறல், இதை மட்டும் கேட்டாலும் சொன்னாலும் போதுமான விஷயந்தான். வாழ்க்கையில் வெளிச்சம் இருப்பது உறுதி.
கண்டிப்பா, கண்டிப்பா. சார், இப்போ கந்த சஷ்டி கவசம் முருகனாலே வந்து எல்லாருக்கும் அதுதான் ஞாபகம் வரும். ஸோ அது நிறைய பேர் அதை வந்து இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல டைம் எடுத்து அவ்வளோ தூரம் படிக்க முடியல. டெய்லி அது வந்து படிக்க முடிய மாட்டேங்குது. இப்போ என்னன்னா அது டெய்லி கம்பல்சரி படிக்கணுமா, இல்ல நம்மளுக்கு ஏத்த மாதிரி அதை வந்து டைம் கிடைக்கும் போது படிக்கலாமா? அது எப்படி சொல்லுங்க?
கந்த சஷ்டி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா, சஷ்டி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா காப்பு. இப்போ கந்தனுடைய காப்பு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
ஒரு மனிதன் உச்சி முதல் பாதம் வரை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற இடம், லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி, பழகுற மக்கள், சாப்பிட்ற சாப்பாடு, செய்கிற வேலை, தடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முன்னே இருக்கக்கூடிய தடை. முதல் தடையை உடைக்கணும். தடையை உடைக்கிறதுக்கான மந்திரம் கந்த சஷ்டி. இது யாரும் பெருசாக யோசிக்கிறதும் இல்லை, செய்கிறதும் இல்லை. ஆனால் முருகன் வழிபாடு இருக்கிறவங்க கேட்குறாங்க போகிறாங்கன்னா அது முழு அர்த்தம் யாருக்குமா தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய கிரிட்டிசைஸ் நிறையா இருக்குது. தப்பு தப்பாக ஒரு பக்கம் ஒரு மக்கள், அது கரெக்டானது மக்களா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
தலையிலேருந்து கால் வரை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ உயிராற்றல் உள்ள எவ்வளவோ இருக்கு இல்லையா? அதை கேட்டாலும் சொன்னாலும் ஒன்று தான்.
ம்.
சொல்ல நேரம் இல்லையா, கேட்டாலே போதுமானது. இன்றைக்கி வந்து காரில் நிறைய பேர் போய்கிட்டே இருக்காங்க, காதில் வந்து பக்கா கேட்டுக்கலாம். காரில் ரொம்ப தூரம் பண்ணுறாங்க, பஸ்ஸில் உட்காந்துருக்காங்க, டைம் பாஸ் கூட கேட்கலாம். ஆனால் ஆனால் உயிராற்றலுக்குள்ளே உயிரும் ஆற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒளிரும் ஆற்றல், அதை மிளறணும். அந்த காந்த சக்தி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த காந்த சக்தி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய அந்த வார்த்தைக்கு உண்டு.
ம்.
ஒளி அலை, ஒளி அலை, சவுண்ட் அண்ட் லைட்ஸ் கந்த சஷ்டிக்கு உண்டு. எந்த வீட்டில் கந்த சஷ்டி டெய்லி ஒலிக்கிறதோ அந்த வீட்டில் கஷ்டமே இருக்காது. சில பேர் சொல்லலாம், எங்கள் வீட்டில் டெய்லி தான் போடுறோம், ஆனால் பாருங்க கஷ்டம் தீரலை அப்படிம்பாங்க.
கண்டிப்பா சார்.
சரணாகதி.
ம்.
ஏதோ ஒரு பாட்டாக கேட்கக்கூடாது, அது பாட்டுக்கு கேட்கணும்.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு பாட்டாக கேட்கக்கூடாது. அது பாட்டுக்கு கேட்கணும் அப்படின்னா இந்த பாட்டில் உள்ள அர்த்தத்தோடு கேட்கணும்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதான் அந்த பாட்டுக்கு கேட்கணும், அது பாட்டாக கேட்கக்கூடாது. அந்த பாட்டுக்கு கேட்டோம் அப்படின்னா போதும். அதோடு சேர்த்து மனசையும் லயம் பண்ணணும். லயம் அப்படின்னா அந்த வார்த்தையை அந்த வார்த்தைக்கு பின்னாடியே ஓடணும். நம்ம ஒரு ஒரு யாரோ ஜெயிச்சவங்க பின்னாடி ஒன்றா ஜெயிச்சிருவோம்ல, குருவுக்கு பின்னாடி வேணா ஜெயிச்சிருவோம் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு ஆபத்தான ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு பெரிய பவுன்சர்ஸ் பக்கத்தில் இருந்தாங்கன்னா தைரியமாக போவோம் இல்லையா? அந்த மாதிரி கந்த சஷ்டி கவசம் என்பது மிகப்பெரிய பவுன்சர்ஸ் நம்ம கூட இருக்கிற மாதிரி, யானை பலம் இருக்கிற மாதிரி தைரியமாக கண்ணை மூடிட்டு போகலாம். தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு நம்மளோட குருக்கள் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கந்த சஷ்டி கவசம் மாதிரி மிகப்பெரிய ஒரு கவசம், அது அவசியம் ஒவ்வொருத்தவங்களும் அதை தெரிஞ்சுக்கணும். அப்போது அது பெருசாக இருக்கும், கேட்டாலே போதும். ஒரு எ எவ்வளோ விஷயங்களை நம்ம இப்போ வந்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோம். நிறைய பொம்மைகள் பார்த்தீங்கன்னாக்கா ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கோம், எல்லாம் பார்க்குறோம். அது ஹவர்ஸ் கணக்கில் போகுது.
கண்டிப்பா.
நம்மளை காப்பாற்றிக்கிற, நம்மளை ஆசையை நிறைவேற்றுற நமக்குள்ள உயிராற்றல், உயிராற்றல் ஒளிரும் ஆற்றல், உயிருக்குள் இருக்கும் ஆற்றல், ஒளியாற்றல், இது அத்தனையுமே அழகாக பேலன்ஸ் பண்ணி நம்மளை காப்பாற்றுறதுக்காக, நம்மளோட வாழ்க்கையில் உயர்றதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதா?
கண்டிப்பா.
அந்த ஸ்பெண்டிங் தான் கேட்க செஞ்சாலே போதும். ஹெட்ஃபோனில் கேட்டுக்கிறீங்களா, இல்லை மொபைலில் கேட்குறீங்களா, முழுசாக சரணாகதியோடு கேட்குறதா தான். பாட்டுக்கு கேட்கக்கூடாது, இந்த பாட்டுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், அஞ்சு நிமிஷம் நம்ம செலவு பண்ணாலே போதும். கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் கேளுங்க, அது கண்டிப்பாக மாற்றம் வரும். சில பேர் நான் கந்த சஷ்டி கவசம் வந்து இன்றைக்கி கேட்டேன், எனக்கு எந்த மாற்றம் வரல, ஒரு நாள் ரெண்டு நாளில் கேட்கக்கூடாது, ஊறணும்.
ம்.
என்றைக்குமே சொல்லுவாங்களே, ஒரு விதை போட்டாலே முளைக்கிறதுக்கு ஒரு டைம் தேவை. ஒரு மருந்து சாப்பிட்டாலே நாற்பத்தெட்டு நாள் டைம் இருக்குது. ஒரு மந்திரம் சொல்கிறதுக்கு நூற்றி எட்டு தடவை, அப்புறம் ஆயிரத்தி எட்டு தடவை, இப்படி இவ்வளோ இருக்குது. சில பேர் வந்து நம்ம ஒரு வீடியோ பார்க்குறாங்க இல்லையா, சரி செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பண்ணிவிட்டு ஒன்றுமே நடக்கலை எனக்கு, அவ்வளோதான், இது எனக்கு வேலைக்கு ஆகலை, சும்மா ஏதோ சொல்லிட்டாரு அப்படிமா. ஊற விட வேண்டும். அதான் ஊரலில் இருக்க வேண்டும், ஊற விட வேண்டும். அது எந்த மந்திரமாக இருந்தாலும் அது வந்து சக்தியாக வேண்டும், சித்தியாக வேண்டும். அதுதான் புத்திக்குள்ளே அந்த விதை போட்ட மாதிரி முளைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களோட வாழ்க்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கண்டிப்பா சார்.
கந்த சஷ்டி கவசம் ஒவ்வொருத்தவங்களும் அவசியம் கேட்கணும், முடிஞ்சால் சொல்லணும். டெய்லியும் சொல்ல முடியலன்னாலும் வாரத்துக்கு ஒரு தடவை சொன்னாலே போதும்.
ம்.
இல்லை மற்ற நாளில் கேட்கலாம். வாழ்க்கைக்காக ஒரு யாரெல்லாம் ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அது ஒதுக்குறாங்களோ அவங்கெல்லாம் ஒளி வெள்ளத்தோடு ஒளி அலையோடு சிறப்பாக வெற்றி நடை போடுவாங்க.
கண்டிப்பா சார். சார் இன்னொரு ஒரு முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, இப்ப நிறைய பேர் வீட்ல வந்து பாத்தீங்கன்னா முருகரை வந்து தனியா வழிபடுறாங்க. நிறைய பேருக்கு என்னன்னா முருகர் வந்து வள்ளி தெய்வானியோட வழிபடலாமா வீட்டுல வச்சு, அது மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
எனக்கு அதுக்கு வந்து மக்களுக்கு நீங்க சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக எப்படி வேணாலும் வைக்கலாம், நம்ம மனசை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய உயிராற்றல் நான் அடிக்கடி சொல்லுவேன், அது தனியாகவும் வணங்கலாம், வள்ளி தெய்வானையும் இருக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, அப்பா இந்த ஃபோட்டோவில் வைக்கக்கூடாது, வீடு ரெண்டு படும், இல்லைன்னா ரெண்டு மேரேஜ், அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம். ம்.
வாழ்க்கையில் தத்துவம் வந்து நிறையா இருக்குது, ப்ளஸ் மைனஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கதையெல்லாம் முன்னோக்கி போனோம்னாக்கா தான் அந்த குரு, அதான் சொல்லுவாங்க குரு மூலம்னு சொல்லுவாங்க. நதி மூலமும் ரிஷி மூலமும் நம்ம தெரிஞ்சோம்னா அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியாது, குளிக்க முடியாது. ஆக அந்த பெரிய பெரும் கதை கதைக்கு ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. ஆனால் கண்டிப்பாக எப்படி வேணாலும் வச்சு வழிபடலாம். அது நம்மளுடைய கண்ணோட்டத்தை பொறுத்து இருக்குது, நம்மளுடைய ஆசையை பொறுத்து இருக்குது, நம்மளுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்குது. ஆக எல்லா முருகனுமே ஆண்டி முருகனாக இருக்கட்டும், ராஜகோலமாக இருக்கட்டும், இல்லை வெள்ளி வள்ளி தெய்வானையோடு இருக்கிறதும், இல்லை அப்பா அம்மாவோட இருக்கக்கூடியதான் யாராக இருந்தாலும் சரி, அந்த முருகன் அங்கே என்றைக்குமே ஒரு கண் நம்மளோட அன்பால் வச்சோம்னாலே போதும், அது வேற லெவல் நமக்கு எனர்ஜி கொடுத்துட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இன்னைக்கு நீங்க கொடுத்த தகவல் எல்லாம் மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க டைம் வந்து எங்களுக்காக கொடுத்து இவ்வளவு தூரம் எல்லாருக்குமே வந்து நிறைய கேள்விக்கு பதில் கொடுத்ததுக்கு, பொறுமையா கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.